அவங்க நுழைஞ்ச அடுத்த 5வது நிமிஷம் ஜான் ரோஸு கையில் பிஸ்டலோட அந்த வீட்டுக்குள்ள அதிரடியா படையோட நுழையிறாரு. வணக்கம் நண்பர்களே, நண்பிகளே, நான் உங்கள் singampatti madasamy. 2012ஆம் வருடம் நவம்பர் மாதம் ஒரு நாள் சென்னையில் உள்ள வங்கி அதிகாரிகள் அனைவருக்கும் அதிர்ச்சியூட்டிய நாள். காலை 10:30 மணிக்கு சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சாரி சாரியாக மக்கள் வர ஆரம்பித்தார்கள். காவல்துறையினருக்கே என்னவென்று புரியவில்லை. அவர்கள் அனைவரையும் விசாரித்த போது தங்களுடைய வங்கி கணக்கில் உள்ள பணம் தங்களுக்கு தெரியாமல் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஏடிஎம் சென்டர்ல போய் கார்டை போட்டா பணம் இல்லைன்னு வருது அப்படிங்கிறதான் அவர்கள் அனைவருடைய புகார். கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இந்த தகவல் மாநகர ஆணையர் திரிபாதி அவர்களுக்கு எட்டியது. மத்திய குற்றப்பிரிவு cybercrime உதவி ஆணையாளர் ஜான் ரோஸ் ஆணையாளர் அவர்களை சந்தித்தார். அவர்கள் இருவரும் ஆலோசனை செய்ததில் இந்த புகாரை பற்றி போலி ஏடிஎம் கார்டு பயன்படுத்தி அவர்கள் பணம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிய வந்தது. இனி எடுக்க விடாமல் அதை தடுத்தாக வேண்டும், எடுத்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இந்த ரெண்டே கோரிக்கை தான் காவல்துறை முன்னே இருந்தது. அனைவரிடமும் புகார் வாங்கப்பட்டது. தனித்தனியாக புகார் வாங்காமல் அவர்கள் எந்த வங்கியில் கணக்கு வைத்திருக்கிறார்களோ அந்த வங்கி அதிகாரிகளை அழைத்து அவர்கள் மூலமாக புகார்கள் பெறப்பட்டதில் 2200 புகார்கள் பெறப்பட்டது. அதில் 26 வங்கிகள் சம்பந்தப்பட்டிருந்தன. வங்கி அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து உதவி ஆணையாளர் ஜான் ரோஸ் ஒரு ஆலோசனை நடத்தினார். அதிகாரிகள் அனைவரும் தாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாக உறுதியளித்தார்கள். இந்த பணம் பறிகொடுத்தவர்கள் அனைவரும் அதிகபட்சம் கீழ்ப்பாக்கம், மந்தைவெளி, கோட்டூர்புரம், சைதாப்பேட்டை இந்த பகுதிகளில் உள்ள ஏடிஎம் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் என்று தெரிந்தது. வங்கி மூலமாக அவர்களுக்கு அவர்களுடைய பின் நம்பரை மாற்றிக்கொள்ளும்படியும் மீண்டும் அதுபோன்று நடக்காமல் இருப்பதற்கு ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
அந்த ஏரியாவில் உள்ள ஏடிஎம்ல போய் பார்த்தா எந்த ஏடிஎம்லையும் செக்யூரிட்டியும் இல்லை, சிசிடிவி கேமராவும் இல்லை. காவல்துறைக்கு முதல் சறுக்கு. அடுத்து பணம் எடுக்கப்பட்ட போலி ஏடிஎம் கார்டுகள் எந்த மையங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தால் அவை அனைத்தும் மடிப்பாக்கத்தை சுற்றியுள்ள 8 மையங்களில், ஏடிஎம் மையங்களில் போலி ஏடிஎம் கார்டுகள் பயன்படுத்தப்பட்டிருந்தது. சரி, நிச்சயமாக இதில் மாட்டிக்கொள்வார்கள், அவர்கள் புகைப்படத்தோடு பெற்றுவிடலாம் என்று தனிப்படை, 2 இன்ஸ்பெக்டர் 10 காவலர்கள் கொண்ட தனிப்படை ஜான்ரோஸ் தலைமையில் அந்த ஏடிஎம் மையங்களுக்கு போனால் அங்கேயும் செக்யூரிட்டியும் இல்லை, சிசிடிவி கேமராவும் இல்லை. அடுத்த இரண்டாவது சறுக்கு காவல்துறையினருக்கு. அந்த போலி ஏடிஎம் கார்டுகள் எந்த நேரத்தில் பயன்படுத்தியுள்ளார்கள் என்று பார்த்தால் இரவு 11 மணிக்கு மேல் இரவு 1 மணிக்கு உள்ளாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஜான்ரோஸ் ரொம்ப யதார்த்தவாதி, தைரியமானவர், விவரம் தெரிந்தவர். எல்லா செல்போன் சர்வீஸ் ப்ரொவைடர்கள்லாம் அழைச்சி ரகசியமாக ஒரு கூட்டம் போட்டு அந்த 8 ஏடிஎம் மையங்களை சுற்றி நைட்டு 11 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே யார் யார் செல்போன் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து கால் டீட்டெயிலையும் வாங்கினார். 1,20,000 நம்பர்கள் அடங்கிய கால் டீட்டெயில் அவங்க கொடுத்தாங்க. அந்த 2 இன்ஸ்பெக்டரும் 10 காவல்துறையினரும் 2 நாள் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு தேடினாங்க, அலசுனாங்க, ஆராய்ந்தாங்க. அதுலேருந்து எதை எதை டெலீட் பண்ண முடியும், எது எது தேவைப்படும்னு ஒரு ஆராய்ச்சி செய்ததில் 1,20,000 நம்பர் 120 நம்பரில் நின்றுச்சு. அந்த 120 நம்பருடைய விலாசம் அனைத்தும் பெறப்பட்டு அந்த ஒவ்வொருவராக அழைக்கப்பட்டு இந்த குற்றத்தோடு சம்பந்தப்பட்டிருக்காங்களான்னு பார்த்தா 119 பேர் போலீஸ் வலையிலிருந்து வெளியே போயிட்டாங்க. மிஞ்சியது ஒரே ஒரு ஆள் தான். அவரை விட்டால் வேற ஆளே கிடையாது. காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிற நபர். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தா மடிப்பாக்கம். அந்த வீடையும் லொக்கேட் பண்ணிட்டாங்க.
ஒரு நாள் இரவு 11 மணிக்கு மேலே அந்த வீட்டை சுற்றி பல தெருமுனைகளில் ஜான் ரோஸ் காவல்துறை வாகனங்களை மறைவாக வச்சுட்டு தன்னுடைய தனிப்படையை அங்கங்கே உட்கார சொல்லிட்டார். 11:30 12 மணிக்கு அட்டாக் பண்ணால் ஒருவேளை இன்னைக்கு அவங்க ஏதாவது ஏடிஎம்ல முடிச்சிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற முறையில் 1 மணி வரை வெயிட் பண்ணாங்க. 1:15 மணிக்கு ஒரு லக்ஸூரியஸ் கார், சிவப்பு கார் வேகமாக அந்த வீட்டு முன்னாடி வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து 5 பேர் டிப் டாப்பாக இறங்குறாங்க. அங்கே ஒவ்வொருத்தரும் தோளில் ரொம்ப சூப்பர் பேக் ஒன்று தொங்க போட்டிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அவங்க நுழைஞ்ச அடுத்த 5வது நிமிஷம் ஜான் ரோஸு கையில் பிஸ்டலோட அந்த வீட்டுக்குள்ளே அதிரடியாக படையோட நுழையிறாரு. உள்ள ஊஞ்சல்ல ஒரு குள்ளமாக ஒரு பையன் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கிறான். பையன்னா அவன் தான் பாஸ் தெரியுது. அவன் முன்னாடி இந்த 5 பேரும் உட்காந்துருக்குறாங்க. அவங்க துப்பாக்கி முனையில் சுற்றி வளைக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் சோதனை இடப்பட்டு தனியாக உட்கார வச்சுட்டு அந்த வீட்டை சோதனை போட்டதில் நிறைய லேப்டாப், செல்போன்கள், சேட்டிலைட் ஃபோன், போலி ஏடிஎம் கார்டுகள், ஸ்கிம்மர், எம்போசர் அப்படின்னு ஒரு மிஷின் இவ்வளவு அங்கே இருக்குது. அவங்க யூஸ் பண்ண 2 கார். இந்த உள்ள நுழைஞ்ச 5 பேர் கொண்டு வந்த பேக்கை சோதனை போட்டால் ஒவ்வொன்றிலையும் புது புது நோட்டு, 2-2 லட்சம் ரூபா, 10 லட்சம் ரூபா இருக்குது. இன்றைய இரவு வசூல் அது அப்படின்னு தெரிய வருது. அங்கிருந்த பொருட்கள், அங்கிருந்த பணம், அங்கிருந்த நபர்கள், அந்த காரு எல்லாரையும் ஜான் ரோஸ் சீஸ் பண்ணிட்டு விசாரணை ஆரம்பிக்கிறார். அந்த ஊஞ்சலிருந்து ஆடுனவன் பேரு உமேஷ், இலங்கை தமிழர். அவன் குள்ளமாக இருக்கிறதுனால, ஷார்ட்டாக இருக்கிறதுனால அவனை ஷாட்டி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவன் வந்து கனடாவில் இருக்கும்போது தென்னாப்பிரிக்க இளைஞன் ஒருத்தனோட பழக்கம் ஏற்பட்டு ஏடிஎம் மையத்தில் எப்படி திருடுறது எப்படி என்கிற கலையை கசடர கற்றுள்ளான். அதன் பின்பு சென்னைக்கு வந்துட்டு எந்த ஏடிஎம் மையத்தில் சிசிடிவி கேமரா இல்லையோ, செக்யூரிட்டி இல்லையோ, அந்த மையத்தில் போய் அந்த ஏடிஎம் இயந்திரத்தை துல்லியமாக ஃபோட்டோ எடுப்பான். மிக துல்லியமாக அந்த ஃபோட்டோவை அங்கேருந்து சைனாவுக்கு அனுப்புவான். சைனாவில் அந்த ஏடிஎம்முக்கு தகுந்த அதே கலரில் அதே அளவில் ஒரு ஸ்கிம்மர் கூரியரில் அனுப்பி வைப்பாங்க. அந்த ஸ்கிம்மரை கொண்டு போய் அந்த ஏடிஎம்மில் நம்ம ஏடிஎம் கார்டு சொருகிற இடத்துல அதை பொருத்திடுவாங்க. கண்ணுக்கு தெரியாது, அவ்வளவு மைன்யூட்டாக இருக்கும் அதே கலரில்.
அதில் போய் ஒருத்தர் ஏடிஎம் கார்டை சொருகி பணம் எடுத்தாருன்னா அந்த ஏடிஎம் கார்டில் உள்ள அத்தனை விவரங்களும் அந்த ஸ்கிம்மரில் பதிவாயிரும். அப்புறமா அந்த ஸ்கிம்மரை எடுத்துட்டு வந்து டீகோடிங் அப்படிங்கிற முறையில் அதில் உள்ள விவரங்களை அப்படியே டீட்டெயிலில் எடுத்துட்டு என்கோடிங் அப்படிங்கிற முறையில் அந்த விவரத்தை வச்சு போலி ஏடிஎம் கார்டுகள் தயார் பண்ணுறது ஷாட்டி. அந்த கார்டை இந்த 5 பேர்கிட்ட கொடுத்து டெய்லி போய் ஏடிஎம்மில் பணம் எடுத்துட்டு வரணும். 11 மணியிலிருந்து 12 மணி வரை எடுத்தால் அது அன்றைய கணக்கு. 12லேருந்து 1 மணி எடுத்தால் அடுத்த நாள் கணக்கு. 2 நாள் பணம் எடுக்கலாம். அதுதான் அவங்களுடைய கால்குலேஷன். இந்த ரன்னர்கள் பணம் எடுத்துட்டு வர்றதுக்கு தகுந்தால அவங்களுக்கு கூலி. ஷாட்டி போலீஸ் கைது பண்ணதை பற்றி கவலையே படலை. இந்த ஸ்கிம்மர் மூலம் பெறுற டீட்டெயில் போலி ஏடிஎம் கார்டுக்கு போதும். கிரெடிட் கார்டுக்கு டீட்டெயிலாம் வேணும். அதுக்கு எம்போசர்னு ஒரு மிஷின் மூலமாக தயார் பண்ணுறாங்க. அதனுடைய மதிப்பு 12 லட்சம் ரூபாய். நமக்கு தான் 12 லட்சம். அவன் ஒரே நாள் இரவு சம்பாதிக்கக்கூடிய திருடக்கூடிய பணம். அதை பற்றிலாம் அவங்க கவலைப்பட்டுக்கல. இந்த 5 பேரையும் அன்னைக்கு இரவு கொஞ்சம் முன்னாடியே நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போயிருந்தாருன்னா அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அவங்களையும் மீண்டும் தேடிக்கொண்டு இருக்கின்ற நிலை வந்துடும். இந்த 6 பேரையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஷாட்டி ஒத்துக்கிட்டான், இவ்வளோ பணம் எடுத்தது நான் தான் அப்படின்னு. எல்லாரையும் வழக்கு பதிவு செய்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இவனை போன்று இதே பாணியில இன்னொருத்தர் இருக்கார், இன்னொரு பாஸ். அவர் பேர் மனோஜ்குமார், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ECR ரோட்ல கடலோரமாக ஒரு வீட்டில் இருக்கிறான்னு ஒரு தகவல். ஷாட்டியை பிடிச்ச உடனே இந்த தகவல்லாம் கிடைக்குது. அங்கே போலீஸ் ரீச் ஆகிறதுக்குள்ள அவன் மலேசியாவுக்கு பறந்துட்டான். ஜான் ரோஸ் வந்து லுக் அவுட் சர்க்குலர் கொடுத்து சர்வதேச விமான நிலையங்களை ரெட் அலர்ட் பண்ணிட்டார். மலேசியாவுக்கு போன மனோஜ்குமாரனுடைய பாஸ்போர்ட்டு முடக்கப்பட்டது. வேற வழி இல்லை, அவன் பாஸ்போர்ட்டை மலேசியாவில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டான். அடுத்து அவன் டிராவல் டாக்குமெண்ட் வந்து வாங்கிக்கிட்டு இந்தியாவுக்கு கிளம்ப வேண்டியதான், வேற வழியே கிடையாது. சரி, நைட்டில் போய் இறங்கி ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு டிராவல் டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு மலேசியாவில் ஏர்போர்ட்டுக்கு போய் ஃப்ளைட்டில் ஏறி அப்படியே வந்து பெங்களூரில் இறங்குறான் நள்ளிரவு 12:20 மணிக்கு.
பெங்களூரில் 12:20 மணிக்கு அங்கே செக் பண்ணும்போது அவர் ரெட் அலர்ட் பார்ட்டின்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்த 15 நிமிஷத்தில் ஜான் ரோஸுக்கு நள்ளிரவில் ஒரு தகவல், உங்கள் ஆள் இங்கே உட்கார வச்சுருக்கோம் அப்படின்னு. காலையில் 6:30 மணிக்கு போலீஸ் போய் மனோஜ்குமாரை தூக்கிட்டு வந்துடுச்சு. அவன் அதிர்ந்து போயிட்டான். போலீஸ் இவ்வளவு அலர்ட்டாக இருக்கும் அப்படின்னு அவன் நினைக்கவே இல்லை. மனோஜ்குமாரை ஓராண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ள ஜெயிலில் அடைச்சாச்சு. இதே மாதிரி ஷாட்டியையும் உள்ள அடைப்பதற்கு முயற்சி செய்த போது தான் தெரிஞ்சது, அவர் வெளிநாட்டுக்காரனால் அவரை அடைக்க முடியாது. இவன் இதில் ஜாமீனில் வெளியே போயிட்டான்னா அந்த கேஸ் எல்லாம் அப்படியே நின்று போகும். ஜான் ரோஸு சட்டங்களை படிக்கக்கூடிய ஒரு அதிகாரி. பாஸ்போர்ட் சட்டத்தில் ஒன்று இருக்குது, இவன் மேலே உள்ள கேஸு நிலுவையில் இருக்க கேஸெல்லாம் முடிவடைகிற வரை இவன் இங்கே தான் இருக்கணும், அதுவும் இலங்கை அகதிகள் முகாமில் இவன் தங்க வைக்கப்படணுங்கிற கோர்ட்டு ஒரு உத்தரவை வாங்கி அவனை இந்த கேஸை முடிக்கிற வரைக்கும் இங்கே தங்குற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சிட்டார். அவன் வச்சிருந்த லேப்டாப்பை ஆராய்ச்சி பண்ணதில் அமெரிக்கன் வங்கி பார்க்லே அப்படின்னு ஒரு வங்கியினுடைய 10,000 வாடிக்கையாளர்களுடைய தனிப்பட்ட விவரங்களை அதில் இருந்துச்சு. சென்னையில் இருக்கிற அமெரிக்கன் எம்பசியை கூப்பிட்டு இந்த விவரத்தை சொன்னோடனே அப்படியே லட்டு மாதிரி வாங்கிட்டு போய் அவங்க அதை அந்த சம்பந்தப்பட்ட வங்கிக்கு தெரிவித்ததில் 100 கோடி ரூபாய் அதன் மூலம் ஒரு நஷ்டத்தை தவிர்க்க முடிந்தது. அமெரிக்க நாட்டிலிருந்து எம்பசி மூலமாக சென்னை காவல்துறைக்கு பெரிய கடிதமே வந்தது, பாராட்டு கடிதம். முடிஞ்சால் நீங்களே படித்து பாருங்கள். இந்த சம்பவத்திலேருந்து நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டது, ஏடிஎம் சென்டரில் கேமரா செக்யூரிட்டி இல்லாத ஏடிஎம் சென்டரில் போய் பணம் எடுக்கிறதை முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஏடிஎம் பின் நம்பரை அடிக்கடி மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் கார்டை இன்னொருத்தர்ட்ட கொடுத்து பயன்படுத்தாதீங்க. பேங்க்லேருந்து பேசுகிறோன்னு சொல்லி யார் பேசினாலும் அந்த தகவலுக்கு செவி சாய்க்காதீர்கள். மிக கவனமாக இருந்து உங்கள் பணத்தை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மிக திறமையாக செயல்பட்டு ஏடிஎம் சென்டர்களை தாக்கிய இடியமீன்களை கைது செய்த ஜான்ரோஸ் மற்றும் இன்ஸ்பெக்டர், காவல்துறை அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுக்கள். ஏடிஎம் தாக்கிய இடியமீன்கள் போன்ற புலன் விசாரணை கதைகளை நீங்கள் கேட்க வேண்டுமா? என்னுடைய YouTube channel Singampatti Madasamy TPS அதனை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.